என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க வால்பாறையில் இபி ஸ்டாஃபாக இருக்காங்க. ரொம்ப நாளாக வர சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நம்மளுக்கு டைம் கிடைக்காதனால போக முடியலை. இப்போ லீவு இருந்தனால பிள்ளைங்க வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தனால நாங்களும் போனோம். ரொம்ப அழகாக இருந்தது ஊர். அந்த ஊரோடைய அழகெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது. அங்கே போயும் என் மகன் அங்கே காலையில் எழுந்துச்சி அங்கேயும் வழக்கம் போல் கோலம் போட ஆரம்பிச்சிட்டா. அங்கே பார்க்கும்போதே பின்னாடி அங்கே அழகாக மயில் வந்து, நாங்கள் அவங்க ஃப்ரெண்டு வந்து காலையிலே டெய்லி அவங்க அரிசி போடுவாங்க போல் அவங்க வீட்டில். அதனால் காலையில் வந்து மயில் அழகாக தட்டி கூப்பிடுது அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்டு. நம்ம ஊரில் ஒரு மயிலை பார்க்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இங்கே பார்க்குற எல்லா இடத்துலையும் மயில், குரங்கும் அதே மாதிரி வீட்டுக்கு வந்தது. உடனே நாங்கள் பொரிக்கடலை, ப்ரெட்டு இதெல்லாம் பனானா அதெல்லாம் வச்சுருந்தோம். ஒரு குரங்கு வந்ததும் கொடுத்த உடனே அது கூட்டம் எல்லாத்தையும் ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்கடோய் அப்படின்னு சொன்ன மாதிரி அவ்வளோ குரங்கும் ஓடி வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே வரைக்கும் கையை விட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. பொரிக்கடலை எல்லாம் நாங்கள் ஓரமாக வச்சுட்டு இருந்தோம், அதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க.
அந்த பெரிய குரங்குக்கு பயந்துட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு மேலே நம்மளுக்கும் கொஞ்சம் பயமாயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்களே அதை விரட்டி விட்டுட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது.
குரங்கு கடிச்சா 49.
வாசலில் அரிசி மாவில் தான் கோலம் போட்டு வச்சுருந்துச்சு. அதில் இருக்கிற அந்த அரிசி மாவு வரைக்கும் அந்த குரங்குகள்லாம் அது அப்படியே நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு அவ்வளோ அவ்வளோ பாவம். அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற குரங்குகள் எல்லாமே அவ்வளோ இதாக இருக்குதுங்க. அப்புறம் பக்கத்தில் அங்கே இருக்கிற பிள்ளைகள்லாம் வந்து மரத்தில் ஊஞ்சல்லாம் போட்டு வச்சுருந்ததுங்க. அவங்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் பிள்ளைங்களும் பார்த்துட்டு அம்மா நாங்களும் போய் ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்மள மாதிரி சிட்டியில் உள்ளவங்களுக்குலாம் வந்து அந்த அனுபவங்கள் இருக்காது. எங்களுக்குமே அந்த அனுபவங்கள்லாம் கிடையாது. நாங்கள் சின்ன பிள்ளைங்கலேருந்து இந்த மாதிரி எங்களுக்கு அனுபவங்கள் எங்களுக்கு கிடச்சதில்ல. ஏதோ டிவியில் சினிமாவில் அதிலலாம் பார்த்து அப்படி பார்த்தது தான் இந்த மாதிரி. இதை வந்து நம்ம பிள்ளைங்க இதை ரியலாக அனுபவிக்கும் போது அவ்வளோ அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி. நம்மளுக்கும் அந்த இடத்துலலாம் பார்க்கும்போது அந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்தது. இதெல்லாம் நம்மளை மாதிரி இந்த ஹரிபரியான லைஃப்பில் உள்ளவங்களால் இதெல்லாம் அனுபவிக்கவே முடியாது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் அவ்வளோ அவங்க லைஃப்பை வந்து எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைச்ச அந்த வாழ்க்கையெல்லாம் அவ்வளோ நிறைவாக சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அந்த வருமானம் போதும், பெருசாக அவங்க எந்த ஆடம்பர வாழ்க்கைக்கும் வந்து ஆசைப்படுறதில்ல. அந்த ஊரை விட்டு போய் அவங்களும் விரும்புறதில்ல. அதுவே அவங்களுக்கு போதும், இந்த சந்தோஷமே நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினச்சி அவ்வளோ ஒரு மக்கள் அவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க அங்கே. நம்ம தான் வந்து இங்கே எவ்வளோ என்ன கிடைச்சாலும் நம்மளுக்கு திருப்தி படாமல் இதை விட்டு இன்னொன்று, இதில் சந்தோஷம் இல்லை, அப்புறம் அதுலேருந்து இன்னொன்று, இப்படி போய் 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 எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து நம்ம அந்த நிம்மதியும் சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்கிறதே இல்லை.
பக்கத்துலேயே வந்து அந்த மலையெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் எல்லோரும் போய் அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்க போனோம்.
செருப்பு ஸ்லிப் ஆகும்.
அங்கே போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதில் ஏறவே முடியல.
ஆமா, இங்க கழட்டி போட்டுருங்க, இல்லாட்டி கிரிப்பு கிடைக்காது.
ரெண்டு காலில் நிமிர்ந்து போகிற எல்லோரும் நாலு காலில் போக வேண்டிய அளவுக்கு ஒரு ரொம்ப கஷ்டமாக தான்.
போடு, இதுல போட்டுரு.
அந்த பாறை அந்த மலை இதுலலாம் வந்து ரொம்ப கால் சறுக்கிட்டு போக முடியாமல் இருந்தது. அப்புறம் அது ஏறி அங்கே போன உடனே கமலஹாசன் பாட்டில் வர மாதிரி உண்டான காயம் எல்லாம் தன்னாலே ஆறி போன அப்படின்ட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த வியூவை பார்க்கும்போது அவ்வளோ ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே அந்த மிஸ்டெல்லாம் இறங்கி அங்கே பக்கத்து தூரமாக ஒரு மயில் வேறு தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருந்தது வேறு ஒரு மாடியில் இருந்துட்டு.
மயக்க அக்கா பாருங்க.
அப்புறம் அந்த குரங்குகள்லாம் அங்கேருந்து மேலே மரத்துலேருந்து அவ்வளோ அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம மாதிரி லைஃப்பில் உள்ளவங்க இதையெல்லாம் பார்க்கவே முடியாது. எங்கேயுமே ஒரு குரங்கு கூட நம்ம ஊருக்குள்ளே பார்க்க முடியறதில்ல.
புலி போறியா?
அங்கே பார்க்கும்போது ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்தது. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி அவ்வளோ அதோட சேட்டைகள், ஒரு ஒரு ஜாமான் வாங்கிட்டு போக முடியல, அவ்வளோ வந்துடுதுங்க. பயந்து போய் அப்புறம் ஒரு கம்பெடுத்து தான் விரட்டிட்டு தான் அங்கே அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிற அளவுக்கு தான் இருந்தது. நல்ல ஒரு அனுபவமாகவும் இருந்தது.
ரொம்ப நாளா பிரியாணி கேட்டே இருக்காரு.
அதுக்கு பிறகு பக்கத்தில் இன்னொரு ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போகலான்ட்டு போனோம்.
செஞ்சே குடுக்கலையாக்கா.
அது அது போகுது போகுது ஒரு காட்டுக்குள்ளே போகுது. ஐயோ அந்த காடு எப்படி இருக்குமோ அதுக்குள்ளே சிங்கம் இல்லை சாரி சிறுத்தை, கரடி, இந்த மாதிரி யானை, இந்த மாதிரிலாம் அங்கே வர்ற இடம் தான். காடு தான், நல்லா அடர்ந்த காடு தான் அது. ஒரு ரொம்ப ஒரு திகிலாக இருந்தது போகும்போது. ரொம்ப அங்கே தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த சுற்றி இருந்த மலைகள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறவு எல்லாத்தையும் அங்கேருந்து க்ராஸ் பண்ணி போயிட்டு அங்கே இன்னொரு ஒரு வியூ பாயிண்ட் இருந்தது. அப்படியே எல்லோரும் சேர்ந்து திடீர்னு யானை வந்துட்டுனா என்ன பண்ணுறது, திடீர்னு சிறுத்தை வந்துட்டுனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரித்து சிரித்து ரொம்ப அந்த ட்ரெக்கிங் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அங்கேருந்து போய் பார்க்கும்போது அங்கே ஒரு வியூ பாயிண்ட் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கும்போது. ஒவ்வொரு இடத்துலேருந்து பார்க்கும்போதும் அந்த மலைகளோட அழகு வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. ஒவ்வொரு வியூலேயும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அது பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
ஐயோ, என்னென்ன கூத்தெல்லாம் அடிக்க வேண்டியதா இருக்கு.
இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்கள் தான்.
ஏக்கா பாத்தீங்களா? தண்ணி இல்லையே.
அங்கே டேமில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக.